ஹாரிஸ் ஜெயராஜின் பாடல்கள் மட்டும் எப்படி இவ்வளவு துல்லியமான இசையை கொண்டிருக்கின்றது? அதே இசைக்கருவிகள் தான், அதே புல்லாங்குழல், அதே கீபோர்டு, அதே தபேலா, அதே கோரஸ் பாடகர்கள். ஆனால் மற்ற இசையமைப்பாளர்களின் பாடல்களில் இல்லாத துல்லியம் ஹரிசுக்கு மட்டும் எப்படி சாத்தியப்படுகிறது என்கிற கேள்விக்கு சமீபத்தில் சாய் வித் சித்ராவில் பாடகர் கிரிஷ் பதில் சொன்னார். ஹரிஸ் படத்தில் இசையமைக்க மெண்டலின் ஸ்ரீனிவாஸ் ஸ்டுடியோவிற்கு வருகின்றார். இசை குறிப்புகள் கொடுத்தாகிவிட்டது. ஆனாலும் ரெக்கார்டிங் ஆரம்பிக்கவில்லை. ஸ்ரீனிவாஸ் ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி என்னையா பண்றா இந்த ஆளு என்று கிரிஷிடம் கேட்கிறார். ஸ்ரீனிவாஸ் அமர்ந்து வாசிக்கும் இடத்தில் உள்ள மைக்கை செட் செய்து கொண்டிருக்கின்றார் ஹரிஸ். இந்த வேலை ஒரு மணி நேரமாக நடக்கிறது. மைக் செட் செய்யப்படுகின்றது. எங்கு அமர்ந்து வாசிக்க வேண்டும் என்று ஹரிஸ் சொல்கிறார். அதன்படி அவர் வாசிக்க ஸ்ரீனிவாசுக்கே அவரது மெண்டலின் இசை புதிதாக கேட்கிறது. அதுதான் ஹாரிஸ் ஜெயராஜ் செய்யும் மேஜிக். ஒரு இசைக்கருவிக்கும் மைக்கிற்கும் எவ்வளவு தூரம் இருக்க வேண்டும், ஒரு பாடகருக்கும் மைக்கிற்கும் எவ்வளவு தூரம் இருக்க வேண்டும் என்பது வரை மிக நுணுக்கமாக பார்ப்பது ஹரிஸின் வழக்கம். அவர் செட் செய்யும் தூரத்தில் பாடும் போதோ இசைக்கும் போதோ முற்றிலும் வேறு ஒரு பரிமாணத்தில் இசை ஒலிப்பதை அனுபவபூர்வமாக கிரிஷ் உணர்ந்திருக்கின்றார். அந்த உணர்வுதான் ரசிகர்களாகிய நமக்கும். அவரது பாடல்கள் ஒலிக்கத் தொடங்கும் போதே அந்த ஒலியின் துல்லியம் நம்மை பரவசப்படுத்தும். அந்த பரவசமே மீண்டும் மீண்டும் அந்த பாடலை கேட்க தூண்டும். பாடலின் ஊடே ஒளித்து வைத்திருக்கும் இசை துணுக்குகளை தேடி தேடி கேட்க வைக்கும், கேட்டு கிறங்கவும் வைக்கும். அவரது பாடல்களின் ஒளித்தரத்தை பற்றி சிலாகிக்காதவர்கள் இங்கு இருக்கவே முடியாது. அவர் எதிர்பார்ப்பது கிடைக்கும் வரை எவ்வளவு நேரம் ஆனாலும் விடவே மாட்டாராம். அந்த மெனக்கெடல் தான் ஹரிஸின் வெற்றியின் ரகசியம். அவரது எந்த பாடலை எடுத்துக்கொண்டாலும் அவரது மெனக்கெடல் நமக்கு தெரியும். துல்லியமான இசை கொடுக்கும் பரவசம்தான் ஹரிஸை கொண்டாட வைக்கிறது.